ஹலோ, கவனிக்கிறீங்களா? நல்ல தொழில் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கும் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கும் உலக ஆசீர்வாதத்திற்கும் மட்டும் இந்த பூமியில வரல. இயேசு ஒரு இடத்துல சொல்லுவார், அஞ்ஞானிகளும் இதை நாடி தேடுகிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தேவை என்கிறத பரமபிதா அறிந்திருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு தேவை என்கிறதை பரமபிதா அறிந்திருக்கிறார். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு பாம்பை கொடுப்பானா சாப்பிடுறதுக்கு? அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பானா? இல்ல. உங்களுக்கு இந்த பூமியில நன்மையானவைகள் வேண்டும் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். நீங்க உண்மையா பிதாவிடத்துல கேட்டா அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை தருவது அதிக நிச்சயம்னு பைபிள் சொல்லுது. அப்படியே அந்த பேசேஜில் அதுதான் சொல்லுது. அப்படின்னா ஒரு விசுவாசியுடைய முக்கியமான ஒரு தேவை என்னன்னா பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு. அவர்தான் சகல சத்தியத்திற்குள்ள நம்மளை நடத்துவார். வீடு, காரு, பங்களா இதெல்லாம் தேவைதான். ஆனா ஒரு மனிதனுடைய முக்கியமான தேவை என்ன தெரியுமா? அவனுடைய ஆத்துமாவுக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதல், அவனுடைய ஆத்துமாவுக்கு நல்ல ஒரு சமாதானம். ஆத்துமா நரக ஆக்கினையிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். தேவனுக்கு முன்பாக அவன் நீதிமானாக எண்ணப்பட வேண்டும். இன்னைக்கு இந்த அறிவு, இந்த தெளிவு இல்லாததுனாலதான் நம்ம ஜெபங்கள் எல்லாமே இப்போ எப்படி இருக்குன்னா உலக பிரகாரமான தேவைகளுக்காக மாத்திரம். கர்த்தர் சொன்னார், உன்னதத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை தேடுங்க, மேலானவைகளை தேடுங்க, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க. அது என்ன நீதினா கர்த்தர் கொடுக்கிற நீதி. இயேசுவை தேடுங்கள். இயேசுவை எப்படி தேடணும், எதுக்கு தேடணும்னா, ஆண்டவரே என் ஆத்துமா ரட்சிக்கப்படுவதன் காரணம் நீங்க. இந்த பூமியில நான் வாழ்ந்து முடிக்கிற வரையிலும் எனக்கு நீர் தேவை.
அப்படி தேடுனா இவைகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி கொடுக்கப்படும்? கூட கொடுக்கப்படும். நம்ம கூட கொடுக்கப்படுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். உண்மையான தேவ நீதியை விட்டுறோம் நிறைய நேரத்தில். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கப்படவன். ரோமர் 3:23 வாசிக்கிறோம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி. 24வது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. இலவசமா இந்த ரட்சிப்பு ஃப்ரீங்க. ரட்சிப்பு என்ன சொல்லுங்க? பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, ஃப்ரீ. காசு கொடுத்தா நம்ம ரட்சிக்கப்பட்டோம்? இல்ல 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 இல்ல, இலவசமாய். ஒரு நாள் தேவ மகிமை அற்றவர்களாக இருந்தோம். இலவசமாய் கிருபையினால் விசுவாசத்தினால் கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு எப்படி ஆக்கப்பட்டிருக்கிறோம்? நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. மைனர் காடை. ஹல்லேலூயா. இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்கள் பிதாவுக்கு முன்பாக. இயேசுவின் இரத்தத்தால கழுவப்படாத எந்த ஒரு பெரிய மனுஷனா இருந்தாலும் சரி, பிதாவுக்கு முன்பாக அவன் பாவி. நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். கைத்தட்டி பாடுவோமா? நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட. எல்லாம் வாய்களை திறந்து பாடுங்கள். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான். அல்லேலூயா. தொடர்ந்துள்ள வசனங்களை பாருங்க. ரோமர் 3:25. தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், அடுத்த வசனம், கிறிஸ்து இயேசுனுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். அல்லேலூயா. பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சிந்தப்பட்டது. இந்த பரிசுத்த ஆவியானவர் எதை நமக்கு இன்னும் உணர்த்துவாருன்னா, மகனே மகளே, உன் சரீரத்துல இருந்தது பாவ கறை நிறைந்த ரத்தம். அந்த ரத்தம் சுத்திகரிக்கப்படணும்னா ஒரே ஒரு வழிதான், அது இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினாலதான் சுத்திகரிக்கப்படணும். சுத்திகரிக்கப்பட முடியும். அல்லேலூயா. உலகத்திலிருந்து எல்லாரும் தேவ மகிமை அற்றவர்களானாங்க, அப்படிதானங்க? பைபிள் அப்படிதானே சொல்லுது? சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னு. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நோயாளி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு என்ன தேவைப்படுதுன்னா இமீடியட்டா பிளட்டு தேவைப்படுது. என்ன தேவைப்படுது சொல்லுங்க? ரத்தம் தேவைப்படுது. நிறைய பேர் முன் வராங்க, நான் ரத்தம் கொடுக்கிறேன் ரத்தம் கொடுக்கிறேன். முன் வந்தவுடன் அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்களா சொல்லுங்க? இல்ல, கொடுக்க முடியாது. இருக்கிறது நோயாளி, அவருக்கு என்ன ரத்தம் கொடுக்கணும்? நல்ல ரத்தம். ஒவ்வொரு பிளட்டா எடுத்து என்ன பண்றாங்க? டெஸ்ட் பண்றாங்க. ஒருத்தனுக்கு பார்த்தா நேத்தைக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறான், சாராயம் குடிச்சிருக்கிறான். இன்னொருத்தனை பார்த்தா அவனுக்கு இல்லாத வியாதி அந்த பிளட்ல இல்லை, எல்லா வியாதியும் இருக்கு. இன்னொருத்தனுக்கு பார்த்தா தொற்று வியாதிகள், எய்ட்ஸ் போன்ற வியாதிகள். இப்படி எல்லாரும் வராங்க, ரத்தம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா ஒரு ரத்தமும் நோயாளிய சுத்திகரிக்க முடிஞ்ச மாதிரி ரத்தம் இல்ல. இப்ப எல்லா மனிதனும் தேவ மகிமை அற்றவர்களானாங்க. இதை சுத்திகரிக்கிறதற்கு ஒரு நல்ல ரத்தம் தேவைப்பட்டது. பிதாவாகிய தேவன் பூமியை பார்க்கும்போது பைபிள் சொல்லுது, எல்லாரும் தேவ மகிமை அற்றவர்களானார்கள். எவ்வளவோ தியாகங்கள், எவ்வளவோ பலிகள், எவ்வளவோ மனிதருடைய ரத்தம் இந்த பூமியில் என்ன பண்ணிருக்கு? சிந்தப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் லேப் டெக்னீஷியன் மாதிரி பிதா டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே கரப்டட். ஒரு ரத்தம் கூட சுத்த ரத்தம் கிடையாது. அதைத்தான் இந்த வேதம் போதிக்கிறது. எல்லா மனிதர்களும் தேவ மகிமை அற்றவர்களாக இருந்தபோது ஒரு நீதிமான் ஒருவர் மாசற்றவர். ஓ, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, குற்றமில்லாத பழுதற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்களே. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? சரியான நேரத்தில் அந்த ரத்தம் நமக்குள்ள செலுத்தப்பட்டது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சரியான நேரத்துல நமக்கு உணர்த்தலைன்னா இன்னைக்கு நம்ம நோயாளிகள் தான். பாவம் என்ற அந்த கொடிய நோயிலிருந்து நீங்களும் நானும் விடுவிக்கப்பட்டிருக்க முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? விசுவாசத்தினால் உண்டான மீட்பு, அதான் வேதம் போதிக்குது. விசுவாசத்தினால் உண்டாகிற தேவனுடைய நீதி, அதுதான் வேதம் போதிக்குது. என் ரத்தம் அல்ல, என் தாய் தகப்பனுடைய ரத்தம் அல்ல, நீதிமான் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். பரிசுத்த ஆவியானவர் இதுதான் உணர்த்துறார் ஒவ்வொரு நாளும். ஆண்டவரே, ஒருவேளை நான் இதை அறியாம பரிசுத்த ஆவியானவர் அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத அந்த பாவத்தை உணர்த்தாம இருந்திருந்தா இன்னைக்கு நான் தேவனுக்கு முன்பாக பாவிதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உணர்த்துதலை தந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வைத்து இன்றைக்கும் நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு, நீ நீயா போனா தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்பட முடியாது, இயேசுவின் இரத்தத்தினால். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு குறிப்பிட்ட நோயாளி இடத்துல சொல்லுவாங்க, எது தெரியுமா உன்னை காப்பாத்துச்சுது? சரியான நேரத்துல நிறைய பேர் ரத்தம் கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்க பாரு, ஆனா ஒரு மனுஷனுடைய ரத்தம் தான் உனக்கு கரெக்ட் ஆயிருச்சு. ஏன்னா அந்த ரத்தத்துல தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது நோய் இல்லாம இருந்தது, சுத்த ரத்தம். அல்லேலூயா. நமக்கு நித்திய மீட்பை வழங்க இயேசுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அந்த ரத்தம் இன்றைக்கு நமக்காக பரிந்து பேசுகிறது, பைபிள் போதிக்கிறது. இன்றைக்கும் நன்மையானவைகளை பேசுகிறது. நம் முழங்கால் படியிட்டு ஆண்டுடைய சமூகத்தில் அப்பா பிதாவேன்னு கூப்பிடும்போது பிதாவினிடத்தில் இந்த ரத்தம் சொல்லும், இந்த மனிதனுக்காக 2000 வருஷத்துக்கு முன்னால என் ரத்தம் சிந்தப்பட்டது. பிதாவாகிய தேவன் என்ன பார்க்கறதுக்கு முன்னால இயேசுவை பார்க்கிறார், இயேசுடைய சாட்சியை பார்க்கிறார். என் விசுவாசத்தை பார்த்து இயேசு அங்க சாட்சி கொடுக்கிறார், பரமண்டலங்களிலிருந்து எனக்கு நன்மை வருகிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? எத்தனை பேர் நம்புறீங்க? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள் பார்க்கலாம். தேவனுக்கு முன்பாக நிற்க நம்மை தகுதிப்படுத்துவது இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் மாத்திரமே, இயேசு கிறிஸ்துடைய ரட்சிப்பு மாத்திரமே.
இப்படிதான் சரியான விதத்துல ஆவியானவர் போதிப்பார், ஆவியானவர் சொல்லுவார், உணர்த்துவார். ஏன்னா அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் அது வரைக்கும் இயேசுவை பார்த்தாங்க. இனி என்னப்பா, இனி யார் எங்களுக்கு இதெல்லாம் அறிந்து கொள்வது என்ன? தடுமாற்றத்தில் இருந்தாங்க. அவங்கள பார்த்தா சொன்னாரு, கொஞ்சம் காலத்துல என்ன நீங்க பார்க்க மாட்டீங்க, ஆனா பரிசுத்த ஆவியானவர் வந்து இந்த தேவ நீதியை குறித்து உங்களுக்கு உணர்த்துவார். இன்னைக்கு வரைக்கும் சபை ஏன் நிக்குது? இன்னைக்கு வரைக்கும் விசுவாசத்துல கிறிஸ்தவம் ஏன் நிக்குதுன்னா ஒன்றே ஒன்றுதான், விசுவாசம். என் தேவன் மேல் நான் வைக்கிற விசுவாசம், இயேசுவின் ரட்சிப்பில் நான் வைக்கிற விசுவாசம், அவர் எனக்கு கொடுத்திருக்கிற மீட்பை குறித்த விசுவாசம், அவர் எனக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை குறித்த விசுவாசம். ஏன் இந்த விசுவாசம் வருகிறது இன்னைக்கு வரைக்கும் நிக்குதுன்னா பரிசுத்த ஆவியானுடைய உணர்த்துதல். அல்லேலூயா. இல்லைன்னா 2000 வருடத்துக்கு முன்னால இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பினார், அது ஒரு வெறும் செய்தியாகத்தான் இருந்திருக்கும். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்ம நடத்துறதுனாலதான் இன்னைக்கு நம்ம ரட்சிப்புல உறுதியா இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? அல்லேலூயா. பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும் இயேசுவிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். அப்படி சொல்லிட்டு அடுத்த 2 வசனங்கள்ல பவுல் சொல்றாரு, கவனிங்க. இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. நான், என் ஜெபம், என் உழைப்பு, என் பிரயாசம் அப்படின்னு மேன்மை பாராட்ட ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. பவுல் தான் சொல்றாரு, என்னை குறித்து மேன்மை பாராட்ட ஒண்ணும் இல்ல. நான் உன்னை குறித்து மேன்மை பாராட்டுவேன்னா அது கிறிஸ்துவுடைய சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்ட. என்னன்னா, அவர் பெரிய பவுல் அப்போஸ்தலன் தான், ஊழியக்காரன் தான், சபைகளை ஸ்தாபித்தவர் தான். அவருக்கு பெருமை பேச என்னமோ இருக்குது. ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாலே பெருமை பேச இருக்குது. யூத மார்க்கத்தில் உள்ளவர், வேத பிரமாணங்களை கற்றறிந்தவர். ஊழியத்துக்கு பிறகும் என்ன போல கர்த்தருக்காக பிரயாச அதிகமா அடிக்கப்பட்டது வேற யாரும் இல்லைன்னு சொல்றாரு. எல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் இல்ல, நான் அதை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக அப்படின்னு சொல்றார். சிலுவையை குறித்தே அல்லாமல், இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. ஏன்னா அவருக்கு நல்லா விளங்குது, இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். அங்கதான் அவர் மூலமா தான் அவர்கிட்ட எனக்கு செல்லுபடி ஆகும். தான் பவுல் சொல்றாரு, இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? எதை பத்தி மேன்மை பாராட்டுறது?
ஒண்ணுமே கிடையாது. தேவனுடைய கிருபை அல்லாமல், இயேசு நம்ம மேல வச்சிருக்கிற கிருபை அல்லாமல் மேன்மை பாராட்ட ஒண்ணும் இல்லை. அது நீக்கப்பட்டதே எந்த பிரமாணத்தினாலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கிரியா பிரமாணத்தினாலேயா? இல்ல, விசுவாச பிரமாணத்தினால. ஆமென். இந்த உலகத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு காரியம் என்னன்னா விசுவாசம். நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். அது ரட்சிப்புல நிறைவேறணும், ஒவ்வொரு நாளும் நிறைவேறணும். நான் ஜெபிக்கும் போது, நான் துதிக்கும் போது பரலோகத்துல எனக்காக ஒருவர் பரிந்து பேசுறாரு, என் ஜெபம் கேட்கப்படுது. என் திராணியினால அல்ல, அவருடைய கிருபையினால், அவருடைய இரத்தத்தினால அப்படிங்கிற எண்ணம் தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற எண்ணம், சிந்தை. ஹல்லேலூயா. ஆதி திருச்சபை முதல் நூற்றாண்டுல அப்போஸ்தலர்கள் மூலமாக பல பலத்த கிரியைகள் வெளிப்பட்டது. வேதம் பதிவு செய்கிறது. அற்புதங்கள், அடையாளங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் அவங்க அவங்கள மேன்மை பாராட்டவே இல்லை. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கிறிஸ்து இயேசுவினால், கிறிஸ்து இயேசுவினால். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களால முடியாதுன்னு தெரியும், அவங்களால ஒன்றும் சாதிக்க முடியாது என்று தெரியும். அப்ப மேன்மை பாராட்டுகிறவன் அவனை குறித்தல்ல, கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். ரோமர் 3:28 சொல்லுது, ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். தீர்த்து சொல்றார், கன்க்ளூட் பண்றாரு. இந்த தேவ நீதியை குறித்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்க ரோமர் 5வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரையிலும் வீடுகளில் போய் படிச்சு பாருங்க. ஒரு மனுஷனால எப்படி இந்த பூமி முழுவதும் தேவ மகிமை இழந்ததோ, அதே போல இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவரால் அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேரும் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க ஏசப்பா எனக்கு தேவ நீதியை கொடுத்திருக்கிறார், நான் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நீதிமானா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் எழுந்து நிற்கல பார்க்கலாம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. தேவ நீதி.
தேவனுக்கு முன்பாக நம்மை எது நிற்க வைக்கிறது? நம்முடைய சுயநீதி அல்ல. தேவனுக்கு முன்பாக இரக்கங்களினால் பெற்ற தேவநீதியே நமக்கு அவருக்கு முன்பாக நிற்க வைக்கிறது. Right standing before God. அவருக்கு முன்பாக நம்மை நீதிமான்களாக மாற்றி இருக்கிறது. ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் 1வது அதிகாரத்தில் 6வது வசனம் சொல்லுது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. அல்லேலூயா. தேவனுக்கு முன்பாக நம்ம கர்த்தர் எப்படி மாத்திட்டார்னா, ராஜாக்களாக, ஆசாரியர்களாக. எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த தேவ நீதி நம்மளை எப்படி நடத்தும் தெரியுமா? நாம் பாவம் செய்யாத அளவில் நம்மை பாதுகாக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்த ஒரு மனுஷன், ஒரு பையன், அவன் ஒரு தப்பு பண்ணா வெளியே என்ன சொல்லுவாங்க? இந்த குடும்பத்தில் பிறந்து இது இப்படியா போனோம் சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்களாங்க? சொல்லுவாங்க. நீங்களும் நான் யாருக்கு முன்பாக நிற்கிறோம் தெரியுமா? தேவனுக்கு முன்பாக நிற்கிற தகுதியை இயேசு தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த எண்ணத்தை டெய்லி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப நமக்கு தெரியும், மற்றவன் செய்கிறது போல இந்த பாவத்தை அழுக்க நான் செய்யக்கூடாது. ஏன்னா நான் தேவனுக்கு முன்பாய் நிற்கிறவன். ஹல்லேலூயா. தேவனுக்கு முன்பாய் நிற்கிறவன். அப்படி வலது கரம் உயர்த்தி கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. ஸ்லோவா. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம். எல்லாரும் பாடும். போதுமானவரே, போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, பாவம் தீர்ப்பவர். போதுமானவரே, போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே, எனக்காக தண்டிக்கப்பட்டீரே, அதனால் நான் மன்னிக்கப்பட்டேன். எனக்காக தண்டிக்கப்பட்டீரே, அதனால் நான் மன்னிக்கப்பட்டேன். எனக்காக காயப்பட்டீரே, அதனால் நான் சுகம் பெற்றுக்கொண்டேன். எனக்காக காயப்பட்டீரே, அதனால் நான் சுகம் பெற்றுக்கொண்டேன். ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆராதனை. பாவங்கள் சுமந்ததனா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேன். எல்லாரும் சொல்லுவோம், என் பாவங்கள் சுமந்ததனா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேன். மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டதா ஜீவனை பெற்றுக் கொண்டேனையா. மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டதா நித்திய ஜீவனை. எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை.
போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்ப்பவரே. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே.
நீங்கள் என்னை விசுவாசிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் காணாதபடிக்கு நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நீதியை குறித்து உணர்த்துவார். தேவநீதி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே. எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே, தேவ மகிமை அற்றவர்களாயிருந்த எங்கள் மேல், காணியாட்சிக்கு புறம்பாயிருந்த எங்கள் மேல் கிருபை வைத்து இலவசமாய் கிருபையினால் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற மீட்பை கொண்டு நீதிமானாய் மாற்றி இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த பகல் வேளையில் நீர் எங்களை உணர்த்தி இருக்கிறீர். ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த சத்தியம் வேரூன்றட்டும். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் சபையில வருகிறேன், நான் ஆராதிக்கிறேன் அப்படின்னா நான் எப்படினாலும் வாழலாம் அப்படிங்கிறது இல்லை. நான் எப்படினாலும் ஜெபம் பண்ணுவேன் அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கும் தேவனுக்கு முன்பாக நான் நிற்க தகுதி உள்ளவன் என்றால் அது இயேசு கிறிஸ்துடைய இரத்தம். பரிசுத்த ஆவியானவர் இடைவிடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த உணர்வை நீர் கொடுத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சபை சுத்திகரிக்கப்படட்டும், சபை விடுதலையாக்கப்படட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் மேன்மைகளை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். வருகிற வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். சமாதானத்தோடு அனுப்புங்க ஆண்டவரே. இந்த ஆராதனையில் வெளிப்பட்ட எல்லா மகிமையும் கனத்தையும் உமக்கு தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.